கொள்ளுப் பாட்டியின் குறைவற்ற வைத்தியங்கள். குறைந்த செல்லம் பராமரிக்கும் வழிகள். பாட்டி, என் பையன் என்ன படிச்சாலும் மறந்து போயிடுறான், அதனால் மார்க் குறைந்து வருத்தப்படுறான், என்ன செய்யலாம் பாட்டி? பட் ஞாபக சக்தியை கொடுக்க வல்லாரை சீரைக்கு இணையாக ஒரு கீனர உலகத்திலேயே கிடையாது. வல்லானாயைச் சமையலுக்கு பயன்படுத்தும் போது புளியைச் சேர்க்க வேண்டாம். புளி வல்லாரையின் சக்தியைச் கெடுத்துவிடும். உப்பையும் பாதியாய் போட்டுத்தான் சமைக்க வேண்டும். வல்லாரைச் சாற்றை பாலில் கலந்து பத்து நாள் தர முளைக்கு வலுவையும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரும். வலேரியை நெய்யில் வதக்கி சிறிதளவு இஞ்சி இரண்டு பூண்டு கீற்றுகள் சேர்த்து துவையல் செய்து கொடுத்து வந்தால் தோல் வியாதிகள், நரம்புக் கோளாறுகள், வயிற்றுப்போக்கு முதலியவைகள் எல்லாம் குணமாகும். பற்களில் பலருக்கு மஞ்சள் படிந்திருக்கும். மஞ்சளைப் போக்க வல்லாரை உதவுகிறது. வல்லாரை கீரையை பற்களின் மீது வைத்து தேய்ப்பதனால் மஞ்சள் போவதோடு பற்கள் வெள்ளையாக பளிரிடும். வல்லாரையை குறைந்த அளவுதான் சாப்பிட வேண்டும். அளவு மீறினால் மயக்கம் வரும், தலை சுற்றல் ஏற்படும், உடம்பை பிழிவதைப் போல் வலி ஏற்படும். எனவே இக்கீரையை அடிக்கடி உண்ணாமல் பத்து நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிடுவதே நல்லது. இக்கீரையை உண்பதால் தீரும் நோய்கள்: ஆயுளைப் பெருக்கும், குறிப்பாக இரத்தத்தை சுத்தப்படுத்தும், மூளை பலப்படும், மாலைக்கண் நோய் நிவர்த்தியாகும், காய் வலிப்பு நோய்களைக் கட்டுப்படுத்தும், வயிற்றுக் கடுப்பு நீங்கும், காய்ச்சலை போக்கும், முகத்திற்கு அழகைத் தரும், மண்டைப்பு வருவதைத் தடுக்கும், யானைக்கால் நோயை ஆரம்பத்திலேயே வராமல் தடுக்கும், பெண்களின் மாதாந்திர பிரச்சனைகளை தீர்க்கும், அம்மை நோயை கட்டுப்படுத்துகின்ற தன்மை உடையது வல்லாரை. வல்லாரை இலை அதிமதுரம், நெருஞ்சில் மூன்றையும் சூரணம் செய்து தர சிறுநீர்பையில் தோன்றும் கல் நீங்கும். வல்லாரை இலையே அரைத்து தொப்புளைச் சுற்றி பற்றிடக குழந்தைகளுக்கு ஏற்படும் சீதபேதி நீங்கும். வல்லாரை இலை, துளசி இலை, மிளகு சேர்த்து தயாரிக்கும் குடிநீர் எல்லா வகைச் சரங்களையும் போக்கும். காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் அளவு வல்லான இலையை அரைத்து பசும்பாலில் கரைத்து குடித்து வர இரத்த சத்தமாகும். வல்லாரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கொழும் அதிகரிப்பது தடைப்படுகிறது எனக் கண்டறியப்பட்டுள்ளது. வல்லாரைச் சாற்றையும் அருகம்புல் சாற்றையும் பசுந்தயிரில் கலன் மூன்று வேளை தர வெள்ளை வெட்டை மேகம், நீர் எரிச் குணமாகும்.